வாழ்க்கையின் அர்த்தம் ஏற்கனவே எழுதப்பட்டிருந்தால் என்ன செய்வது? புனிதமான கதைகள், காலத்தால் அழியாத நூல்கள் மற்றும் பிரபஞ்ச உண்மைகளில் மறைந்திருந்தால் என்ன செய்வது? இந்துமதம் வெறும் மதம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக சாலை வரைபடம், மனித வரலாற்றில் பழமையான வாழும் மரபுகளில் ஒன்றாகும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புனிதமான வரைபடம் உங்கள் ஆன்மாவில் குறியிடப்பட்டிருந்தால் என்ன செய்வது? இந்து மதத்தில் தர்மம் என்பது வெறும் மதக் கடமையை பற்றியது மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் பிரபஞ்ச சமநிலையை நிலைநிறுத்தும் கொள்கை. இது உண்மை, நீதியுடன் இணக்கமாக வாழ்வது பற்றியது. மற்றும் நல்லிணக்கம். ஒவ்வொருவரின் தர்மமும் வேறுபட்டது. ஒரு ஆசிரியருக்கு சரியானது ஒரு போர் வீரனுக்கு சரியானதாக இருக்காது. ஆனால் நீங்கள் உங்கள் உண்மையான பாதையை பின்பற்றும் போது பிரபஞ்சத்தில் ஒரு ஒழுங்கின் அலையை உருவாக்குகிறீர்கள். தனிப்பட்ட நெறிமுறைகள் முதல் சமூக பொறுப்புகள் மற்றும் ஆன்மீக நோக்கங்கள் வரை அனைத்தையும் தர்மம் நிர்வகிக்கிறது. குழப்பமான காலங்களில் தர்மம் உங்கள் திசைகாட்டியாக மாறுகிறது. நீங்கள் அதன்படி வாழும்போது குழப்பமான உலகில் சமநிலையின் சக்தியாக மாறுகிறீர்கள். பிரபஞ்சம் நீங்கள் செய்வதை ஒருபோதும் மறக்கவில்லை என்றால் சிறிய செயலை கூட. கர்மா என்பது காரணம் மற்றும் விளைவின் பிரபஞ்ச விதி. இது வெகுமதி அல்லது தண்டனை பற்றியது அல்ல. இது சமநிலை மற்றும் நீதி பற்றியது. ஒவ்வொரு எண்ணம், சொல் மற்றும் செயல் ஒரு முத்திரையை உருவாக்கி உங்கள் தற்போதைய மற்றும் எதிர்கால அனுபவங்களை வடிவமைக்கிறது. நல்ல கர்மா வளர்ச்சி மற்றும் அமைதிக்கு வழிவகுக்கிறது. தீங்கு விளைவிக்கும் செயல்கள் துன்பம் மற்றும் சவால்களுக்கு வழிவகுக்கும். இது வாழ்நாள்களைக் கடந்து, பிறப்பு மற்றும் இறப்புகளைக் கடந்து ஆன்மாவை பின்தொடர்கிறது. கர்மா உங்களை உங்கள் சொந்த விதியின் ஆசிரியராக்குகிறது, சூழ்நிலையின் பலியாக அல்ல. இது பொறுப்பு, விழிப்புணர்வு மற்றும் இரக்கத்தை கற்பிக்கிறது, ஏனெனில் நீங்கள் கொடுப்பது எப்பொழுதும் உங்களிடம் திரும்பும் வழியை கண்டுபிடிக்கும். வாழ்க்கையின் நோக்கம் வெற்றி பெறுவது அல்ல, சுதந்திரமாக இருந்தால் என்ன செய்வது? இந்து மதத்தில் மோட்சம் என்பது மிக உயர்ந்த குறிக்கோள். சம்சாரத்திலிருந்து விடுதலை நிலை, பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறப்பின் முடிவற்ற சுழற்சி. இது உலகப் பற்றுகள், ஆசைகள் மற்றும் மாயைகளிலிருந்து ஆன்மாவின் இறுதி விடுதலை. முக்தி என்பது தப்பித்தல் அல்ல, அது ஒரு விழிப்புணர்வு. இந்த நிலையில் ஆன்மா எல்லையற்ற மூலமான பிராமணத்தில் மீண்டும் இணைகிறது. ஈகோ இல்லை, பயம் இல்லை, ஒற்றுமை, அமைதி மற்றும் நித்திய உண்மை மட்டுமே. மோட்சத்தை அடைவது என்பது சுயமும் பிரபஞ்சமும் தனித்தனி அல்ல என்பதை உணர்ந்து கொள்வதாகும். அது பயணத்தின் முடிவு மற்றும் நமது தெய்வீக தோற்றத்திற்கு திரும்புதல். நீங்கள் வெறும் ஒரு நபராக இல்லாமல் தெய்வீக கடலின் ஒரு துளியாக இருந்தால் என்ன செய்வது? மனிதன் என்பது உங்கள் நித்திய ஆன்மா, உடல், மனம் மற்றும் அடையாளத்திற்கு அப்பாற்பட்ட உங்கள் உண்மையான சாராம்சம். அது தூய உணர்வு, மாறாதது மற்றும் எல்லையற்றது. பெயர்கள், பாத்திரங்கள் மற்றும் சாதனைகளுடன் நாம் அடையாளம் காணும்போது இவை அனைத்தும் தற்காலிகமானது என்று இந்து மதம் கற்பிக்கிறது.
இருப்பினும் ஆத்மா ஒருபோதும் இறக்காது. அது சுய உணர்தலைத் தேடி வாழ்நாள் முழுவதும் மாறுகிறது. ஆத்மாவை அறிவது என்பது உங்கள் தெய்வீக இயல்பை அறிவதாகும். நீங்கள் ஆழமாக உள்ளே பார்க்கும்போது வெறுமையை காண முடியாது, கடவுளை கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் பார்க்கும், தொடும் மற்றும் அனுபவிக்கும் அனைத்தும் ஒரே தெய்வீக சாரத்தால் ஆனதாக இருந்தால் என்ன செய்வது? இந்து மதத்தில் பிரம்மம் என்பது வடிவம், பெயர் மற்றும் கற்பனைக்கு அப்பாற்பட்ட இறுதி யதார்த்தம். அது ஒரு கோவிலில் உள்ள கடவுள் அல்ல. அது அனைத்து கடவுள்களுக்கும் பின்னால் உள்ள நித்திய உண்மை. இயற்கை, வெளி மற்றும் உணர்வு. பிரம்மம் எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் உங்களையும் உள்ளடக்கியது. அது நீங்கள் வழிபடும் ஒன்றல்ல, நீங்கள் விழித்தெழும் ஒன்று. பிரம்மத்தை உணர்ந்து கொள்வது என்பது மாயையைக் கடந்து அனைத்து இருப்பின் ஒற்றுமையைக் காண்பதாகும். நீங்கள் அதிலிருந்து தனித்தனியாக இல்லை, நீங்கள் அதன் பிரதிபலிப்பு. நாம் ஏன் மீண்டும் மீண்டும் வருகிறோம்? சம்சாரம் என்பது பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறப்பு சுழற்சி, ஆசைகள், அறியாமை மற்றும் கர்மாவால் இயக்கப்படும் ஒரு சுழற்சி. ஆன்மா அதன் உண்மையான இயல்பை கற்றுக்கொண்டு அதன் பற்றுதல்களை கலைக்கும் வரை அது வெவ்வேறு வடிவங்களில் அவதாரம் எடுக்கும். ஒவ்வொரு வாழ்க்கையும் வளர, பரிணமிக்க மற்றும் விடுதலையை நெருங்குவதற்கான பாடங்களையும் வாய்ப்புகளையும் தருகிறது. ஆனால் சம்சாரம் துன்பம் மற்றும் மாயை, தற்காலிக இன்பங்கள், விரைவான அடையாளங்கள் மற்றும் முடிவற்ற ஓட்டுதலால் நிறைந்துள்ளது. இலக்கு வாழ்க்கையிலிருந்து தப்பிப்பது அல்ல, ஆனால் ஞானம் மற்றும் சுய உணர்தல் மூலம் அதன் மாயைகளைக் கடப்பதாகும். உண்மை தொடங்கும்போது சம்சாரம் முடிகிறது. வாழ்க்கையில் சமநிலை, வெற்றி மற்றும் ஞானம் ஆகியவற்றிற்கான ஒரு உள்ளமைக்கப்பட்ட சூத்திரம் இருந்தால் என்ன செய்வது? ஏழை அஷார்த்தங்கள் மனித வாழ்க்கையின் நான்கு குறிக்கோள்கள்: தர்மம், நீதியான வாழ்க்கை, ஆர்தர், செல்வம் மற்றும் செழிப்பு, காற்புள்ளி, ஆசை மற்றும் இன்பம் மற்றும் மோட்ச விடுதலை. ஒன்றாக அவை ஒரு முழுமையான கட்டமைப்பை உருவாக்குகின்றன. நீங்கள் செல்வத்தை சம்பாதிக்க, வாழ்க்கையை அனுபவிக்க, நெறிமுறையாக வாழ மற்றும் ஆன்மீக சுதந்திரத்தை நாட வேண்டும். ஆனால் சமநிலையின்மை. இவற்றில் ஏதேனும் ஒன்றை புறக்கணிப்பது சமநிலையின்மைக்கு வழிவகுக்கும். மனப்பூர்வமாக பின்பற்றப்படும்போது இந்த நான்கு நோக்கங்களும் உங்களை சத்தியத்திலிருந்து விலக்கி அவை உங்களை அதை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. ஆன்மீக வாழ்க்கை மகிழ்ச்சியான, வளமான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையாகவும் இருக்க முடியும் என்று போருச்சார்த்தங்கள் கற்பிக்கின்றன. தெய்வீக ஞானம் முதலில் வார்த்தைகள் மூலம் அல்ல, அதிர்வு மூலம் வெளிப்படுத்தப்பட்டால் என்ன செய்வது? வேதங்கள் இந்து மதத்தின் மிகப் பழமையான வேதங்கள், ஆழ்ந்த தியான நிலைகளில் முனிவர்களால் கேட்கப்பட்ட காலத்தால் அழியாத வெளிப்பாடுகளாக கருதப்படுகின்றன. அவை சடங்குகள் மற்றும் மந்திரங்கள் முதல் அண்டக் கொள்கைகள் மற்றும் ஆன்மீக ஞானம் வரை அனைத்தையும் உள்ளடக்கியது.
வேதங்கள் வெறும் நூல்கள் அல்ல, அவை உயிருள்ள அதிர்வுகள். அவற்றை உச்சரிப்பது மனதை தூய்மைப்படுத்தி அந்த அதிர்வெண்ணுடன் உங்களை இணைக்கிறது. அவை அனைத்து இந்து அறிவு அமைப்புகள், அறிவியல், கலை மற்றும் தத்துவத்தின் அடித்தளம். வேதங்களை படிப்பது என்பது பிரபஞ்சத்தின் குரலில் இசைவது. மிகப்பெரிய உண்மைகள் பிரசங்கங்கள் அல்ல, மௌனத்தில் மறைந்திருந்தால் என்ன செய்வது? உபனிஷத்கள் வேதங்களுக்குள் அமைந்திருக்கும் மாய போதனைகள். அவர்கள் யதார்த்தத்தின் தன்மை, சுயம் மற்றும் பிரபஞ்சத்தை ஆராய்கிறார்கள், பெரும்பாலும் ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையிலான உரையாடல்கள் மூலம். ஒவ்வொரு சடங்கிற்கும் பின்னால் ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. அந்த உண்மை உங்களுக்குள் இருக்கிறது என்பதை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். உலகம் மாயா, ஒரு மாயை என்றும், எறும்பு மனிதனை உணர்ந்தால் மட்டுமே ஒருவர் துன்பத்தை கடக்க முடியும் என்றும் அவர்கள் கற்பிக்கிறார்கள். உபநிடதங்கள் கோட்பாடுகள் அல்ல, அவை ஆன்மீக அனுபவத்தை இயக்குவதற்கான கதவுகள். நீங்கள் அவற்றை படிக்கும்போது நீங்கள் கற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் நினைவில் கொள்கிறீர்கள். மிகவும் சக்தி வாய்ந்த போர் உள்ளே இருந்தால் என்ன செய்வது? பகவத்கீதை என்பது போருக்கு முந்தைய நாள். பகவான் கிருஷ்ணருக்கும் போர் வீரன் அர்ஜுனனுக்கும் இடையிலான ஒரு புனிதமான உரையாடலாகும். ஆனால் இந்த போர் ராஜ்யங்களைப் பற்றியது மட்டுமல்ல. இது ஈகோவிற்கும் ஆன்மாவிற்கும் இடையிலான உள் மோதல், பயம் மற்றும் கடமை, குழப்பம் மற்றும் தெளிவு ஆகியவற்றை குறிக்கிறது. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கர்மா, தர்மம், பற்றின்மை, பக்தி மற்றும் சுய உணர்தல் பற்றி கற்பிக்கிறார். இது ஒரு போர் புத்தகம் அல்ல, நெருக்கடியான தருணங்களில் வாழ்க்கைக்கான ஒரு கையேடு. கீதை காலத்தால் அழியாத ஞானத்தை கிசுகிசுக்கிறது. அதன் வசனங்கள் வெறும் சிவப்பு நிறத்தில் இல்லை, அவை வாழ்கின்றன. பிரபஞ்சம் படைப்பு, பாதுகாப்பு மற்றும் மாற்றத்தின் தாளத்தை கொண்டிருந்தால் என்ன செய்வது? திரிமூர்த்தி தெய்வீகத்தின் மூன்று அடிப்படை அம்சங்களை குறிக்கிறது. பிரம்மா படைப்பாளர், விஷ்ணு பாதுகாப்பவர் மற்றும் சிவன் அழிப்பவர். அவை தனித்தனி கடவுள்கள் அல்ல, ஆனால் ஒரே அண்ட சக்தியின் வெளிப்பாடுகள். பிரம்மா உயிரைக் கொடுக்கிறார், விஷ்ணு அதை நிலைநிறுத்துகிறார், சிவன் அதை மாற்றுகிறார். இந்த மூன்று சக்திகளும் எல்லாவற்றிலும், உங்கள் சுவாசத்திலும், உங்கள் உணர்ச்சிகளிலும், உங்கள் வாழ்க்கை நிலைகளிலும் செயல்படுகின்றன. நடுக்கத்தை புரிந்து கொள்வது மாற்றத்தை தழுவவும், நிகழ்காலத்தை பாராட்டவும், அண்ட ஓட்டத்துடன் இணைந்திருக்கவும் உதவுகிறது. இது ஒவ்வொரு கணத்திலும் பின்னப்பட்ட ஒரு புனித சுழற்சி. உலகில் சமநிலையை மீட்டெடுக்க தெய்வீகம் மனித வடிவம் எடுத்தால் என்ன செய்வது? தர்மம் குறைந்து குழப்பம் ஏற்படும் போதெல்லாம் அவதாரங்கள் மூலம் அவதாரம் எடுப்பார் விஷ்ணு. ராமர் மற்றும் கிருஷ்ணர் முதல் நரசேமா மற்றும் வாமனர் வரை ஒவ்வொரு அவதாரமும் ஒரு தனித்துவமான பாடத்தையும் தெய்வீக தலையீட்டையும் தருகிறது. அவை பேய்களை மட்டும் தோற்கடிக்கவில்லை, மனிதகுலத்தை உயர்த்துகின்றன. இந்த கதைகள் கற்பனை அல்ல, அவை ஆன்மீக பரிணாம வளர்ச்சியின் குறியீட்டு வரைபடங்கள், ஒழுக்கம், நெறிமுறை மற்றும் பிரபஞ்ச உண்மைகளால் நிரப்பப்பட்டுள்ளன.
இருண்ட காலங்களில் கூட தெய்வீக உதவி எப்போதும் தோன்றும் என்பதை அவதாரங்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன. அழிப்பவர் ஒரு வில்லனாக இல்லாவிட்டால், ஒரு விடுதலையாளராக இருந்தால் என்ன செய்வது? சிவன் இந்து மதத்தில் மிகவும் சிக்கலான கடவுள், ஒரு பயங்கரமான அழிப்பாளராகவும் உயர்ந்த யோகியாகவும் இருக்கிறார். அவரது தாண்டவ நடனம் மாயையின் அழிவைக் குறிக்கிறது. அதே நேரத்தில் அவரது தியானம் எல்லாவற்றையும் தாண்டி இயோ பாயிண்ட் சிக்ஸ் எஸ் அமைதியை பிரதிபலிக்கிறது. அவர் சாம்பலை அணிந்துள்ளார், தகன மைதானங்களில் வசிக்கிறார், ஆனால் அமைதியை வெளிப்படுத்துகிறார். அவர் எதிரெதிர்கள், குழப்பம் மற்றும் அமைதி, ஆத்திரம் மற்றும் இரக்கம், அமைதி மற்றும் ஆற்றலின் இறைவன். அழிவு என்பது முடிவு அல்ல, அது புதிய வளர்ச்சியின் ஆரம்பம் என்று சிவன் கற்பிக்கிறார். அவரது பார்வையில் அனைத்து மாயைகளும் எரிந்து உண்மையை மட்டுமே வெளிப்படுத்துகின்றன. அவை பேய்களை மட்டும் தோற்கடிக்கவில்லை, மனிதகுலத்தை உயர்த்துகின்றன. இந்த கதைகள் கற்பனை அல்ல. அவை ஆன்மீக பரிணாம வளர்ச்சியின் குறியீட்டு வரைபடங்கள், ஒழுக்கம், நெறிமுறை மற்றும் பிரபஞ்ச உண்மைகளால் நிரப்பப்பட்டுள்ளன. இருண்ட காலங்களில் கூட தெய்வீக உதவி எப்போதும் தோன்றும் என்பதை அவதாரங்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன. அழிப்பவர் ஒரு வில்லனாக இல்லாவிட்டால், ஒரு விடுதலையாளராக இருந்தால் என்ன செய்வது? சிவன் இந்து மதத்தில் மிகவும் சிக்கலான கடவுள், ஒரு பயங்கரமான அழிப்பாளராகவும் உயர்ந்த யோகியாகவும் இருக்கிறார். அவரது தாண்டவ நடனம் மாயையின் அழிவைக் குறிக்கிறது. அதே நேரத்தில் அவரது தியானம் எல்லாவற்றையும் தாண்டி இயோ பாயிண்ட் சிக்ஸ் எஸ் அமைதியை பிரதிபலிக்கிறது. அவர் சாம்பலை அணிந்துள்ளார், தகன மைதானங்களில் வசிக்கிறார், ஆனால் அமைதியை வெளிப்படுத்துகிறார். அவர் எதிரெதிர்கள், குழப்பம் மற்றும் அமைதி, ஆத்திரம் மற்றும் இரக்கம், அமைதி மற்றும் ஆற்றலின் இறைவன். அழிவு என்பது முடிவு அல்ல, அது புதிய வளர்ச்சியின் ஆரம்பம் என்று சிவன் கற்பிக்கிறார். அவரது பார்வையில் அனைத்து மாயைகளும் எரிந்து உண்மையை மட்டுமே வெளிப்படுத்துகின்றன. படைப்பின் முதல் மூச்சு ஒரு தெய்வீக மனதிலிருந்து வந்தால் என்ன செய்வது? படைப்பாளரான பிரம்மா விஷ்ணுஸ் நேவலிலிருந்து தோன்றிய தாமரையிலிருந்து பிறந்தார். அவர் நேரம், அறிவு மற்றும் அனைத்து திசைகளிலும் நெற்றிகளைக் கொண்ட பௌதீக பிரபஞ்சத்தை உருவாக்கினார். அவர் சர்வ வல்லமை மற்றும் ஞானத்தின் பரந்த தன்மையை குறிக்கிறது. இன்று அவர் பரவலாக வணங்கப்படவில்லை என்றாலும், பிரம்மா நமது யதார்த்தத்தின் சிற்பியாக புனித நோக்கத்துடன் பிரபஞ்சத்தை வடிவமைத்தவராகவே இருக்கிறார். பிரம்மாவை கௌரவிப்பது என்பது குழப்பமான காலங்களில் பிரபஞ்சத்தை ஒன்றாக வைத்திருக்கும் உங்களுக்குள் இருக்கும் படைப்பு சக்தியை கௌரவிப்பதாகும். பாதுகாவலரான விஷ்ணு இரக்கம், புத்திசாலித்தனம் மற்றும் தெய்வீக தலையீடு மூலம் பிரபஞ்ச ஒழுங்கு பராமரிக்கப்படுவதை உறுதி செய்கிறார். அவர் நித்தியத்தின் கடலில் மிதக்கும் அண்ட பாம்பான அனந்தாவின் மீது தங்கியுள்ளார். அவரது முன்கைகள் சங்கு, சக்கரம், தாமரை மற்றும் கதாயுதத்தை வைத்திருக்கின்றன. அவை ஆன்மீக சக்தி மற்றும் ஞானத்தின் சின்னங்கள். அவரது அவதாரங்கள் மூலம் தர்மத்தை மீட்டெடுக்கவும் நன்மையை பாதுகாக்கவும் விஷ்ணு நம்மிடையே நடக்கிறார். அவர் ஒரு கடவுள் மட்டுமல்ல, புயல்களில் உங்களை நிலையாக வைத்திருக்கும் உள்குரல் அவர்.